ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. கன்னிராசி நேயர்களுக்கு புதுசாக அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குது. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். கன்னிராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சுகஸ்தானத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இந்த நான்கு கிரகங்களும் கூட்டணியில இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் கூட்டணியில இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல குரு பகவானும் அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருக்காருங்க. இப்படி கிரக நிலைகள் இருக்குது. கன்னிராசி நேயர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கை வாழ்ந்தவங்க தான் நீங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இந்த கண்டகசனி மூலமாக நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அதிகப்படியாகவே உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துப்பாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கன்னி ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழலில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது அமைய போகுது. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானுடைய சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாட்கள் இருக்குதுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வீரபத்ர ராஜயோகம். இந்த ராஜயோகம் என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திடீர்னு எதிர்பாராத ஒரு நிகழ்வை பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த ஐம்பது நாட்களுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடக்க போகுதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போஸ் வந்து ஒரு லவ் சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. திடீர்னு நீங்களே உங்களை அறியாமையே நீங்கள் லவ்வை சொல்லுவீங்க. இந்த மாதிரி எதிர் எதிர்பாராத சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இன்னொரு ஐம்பது நாட்களுக்குள்ள நடக்க போகுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி, குருவுடைய வக்ர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ragu kethu peyarchiன்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு பயிற்சி பலன்கள் வந்து இந்த ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. முதலாவதாக உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி. அது என்ன சாமி சனியுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசி வீட்டிலேருந்து மீனராசி வீட்டுக்கு போயிருக்காருங்க. இன்னும் திரும்பி கும்பராசி வீட்டுக்கு வரல. இப்போ என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா மீனராசியில் குருவுடைய ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்படி வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களுக்கு போன வருஷத்துலேருந்து கண்டக சனியானது நடந்துட்டுருக்கு. இனி அந்த கண்டக சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைய போகுது. இதன் மூலமாக நல்ல ஒரு தொடக்கம், நல்ல ஒரு முன்னேற்றம் விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. ஏன்னா இத்தனை நாட்களாக கெட்டது மட்டுமே பண்ணிட்டு இருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு முழுவதுமாக ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போறார். இதன் மூலமாக நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தை லக்னஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்களும் இத்தனை நாட்களாக கிடைக்காம இருந்தது. இப்போ உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல ஒரு பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் இதன் மூலமாக உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுதுங்க. அடுத்ததாக உங்களுக்கு ragu kethu peyarchi. ஐயோ ragu kethu peyarchiயா சொன்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான தாட்டு தான் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ragu kethu peyarchiயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, பேரண்ட்ஸ்க்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவீங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டு இருந்திருக்கும். இந்த மாதிரி வீண் செலவு, வெட்டி செலவு இது எல்லாமே இந்த ragu kethu peyarchi மூலமாக உங்களுக்கு முழுவதுமாகவே குறைய போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்பெல்லாம் பிஇ முடிச்சிருப்பீங்க, எம்பிஇ முடிச்சிருப்பீங்க, பிகாம், எம்பிஏ எல்லாம் படித்து முடிச்சிருப்பீங்க. முடிச்சிருந்து என்ன சாமி பண்ணுறது, ஒரு பத்து ரூபா சம்பளத்துக்கு போயிட்டுருக்கோம், ரொம்ப ஒரு வசதி இல்லாத ஒரு நிலமையில வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்குங்க. கடந்த ஒரு ஐந்து வருடமான ஒரு நான்கு வருடமாக நான் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. வேண்டாம் வெறுப்பாக படிச்சுட்ருக்கிறோமே, வேலையே கிடைக்க மாட்டேங்குதே, விட்டுறலாம், நம்ம வேறு ஜாப்புக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணுவீங்க, இல்லை வந்து ஐடி ஜாப் ட்ரை பண்ணுவீங்க, பேங்க் ஜாப் ட்ரை பண்ணுவீங்க. நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வரக்கூடிய நாட்கள்லேருந்து முழுமையாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்கள் கூடயும் நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி நினச்சது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும், முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளிலிருந்து சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்கன்னு கெடுத்து வர்றதுக்கு நிறைய நபர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் தாலி கட்டுற வரைக்கும் போய் நிறைய திருமணங்கள் தடைபட்டிருக்கும். ஆனால் இனி விரைவில் கன்னிராசிக்காரங்க திருமண வாழ்க்கைக்குள்ளே அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வாழ்க்கை துணை இழந்த கன்னிராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா அடுத்து செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்திலே இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சிட்ருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. இந்த சனியுடைய வக்ர பயிற்சி மூலமாக உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு கூட வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த டி நீங்கள் டிவோர்ஸ்லாம் அப்ளை பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் ராசி அப்படின்னாவே kanni rasi அப்படிங்கிற ஒரு பெயர் இருந்ததுங்க. ஆனால் தற்பொழுது பார்த்திங்கன்னா காதல் அதிகமான சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக எல்லாம் வரது எல்லாமே வந்து kanni rasiக்காரங்க வாழ்க்கையில் தான் அதிகமாகவே ஏற்பட்டுருக்கு. ஆனால் இது அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஆண்டில் முழுவதுமாக மாற்றி காதல் ராசியில் kanni rasi அப்படிங்கிற ஒரு பெயர் நிச்சயமாக நீங்கள் எடுக்க போகிறீங்க. காதலில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடும் விரைவில் திருமண வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்தெழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து இருக்க போது kanni rasiயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசு வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிர கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. தவறான உறவுகளுடைய பழக்க வழக்கங்கள், தீய மது பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக கேள்விக்குறியாக போகக்கூடிய நிலைமையும் அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவு என்று தெரிந்தால் அந்த உறவை விட்டு கொஞ்ச நாட்கள் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் கூட ஆபத்து வரக்கூடிய நிலையும் அதிகமாகவே உள்ளது. கன்னிக்கு பொறுப்புகள் கடமைகள் அதிகரிக்கும் காலகட்டம். ராசி அதிபதி புதன் குருவுடன் பரிவர்த்தனை பெற்றுள்ளார். பிறரை நம்பி களத்தில் இறங்கி ஏமாற்றம் அடைந்த நீங்கள் சுய நம்பிக்கையை இழந்ததை ஈடுகட்டுவீர்கள். இதுவரை உங்களை துரத்திய அவமானம், நஷ்டம், கவலைகள் விலகும். எதிர்காலத்தில் உங்கள் பெயர் பிரகாசமாகவும் விளங்கும். புகழ், பெருமை, கௌரவம் சேரும். ஜனனகால ஜாதக ரீதியாக சாதகமான தசாபுத்திகள் நடந்தால் நன்மையின் அளவை அளவிட முடியாத வளர்ச்சி உண்டு. கண்டக சனி பற்றிய பயம் விலகும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். வரவேண்டிய கடன் வசூலாகும். கொடுக்க வேண்டிய கடனை திரும்ப செலுத்துவீங்க. பெண்களுக்கு பொருளாதாரத்தில் தன் நிறைவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கும். தொழில் உத்தியோகம் நிமித்தமாக பிரிந்த தம்பதிகள் மீண்டும் இணைவார்கள். அரசு வேலைகளும் முயற்சிகள் கூடும். புதாதித்ய யோகத்தால் மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். பள்ளி கல்லூரிகள் மூலம் கல்வி சம்பந்தமான சுற்றுலா சென்று வரும் வாய்ப்பு உள்ளது. தினமும் திருக்கோளாறு பதிகம் படிக்கிறது நல்லதுங்க. கேந்திரங்கள் மிக பலமாக இருப்பதால் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் சமூகத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்கப் பெறுவீங்க. தூரதேச பயணங்களுக்கான சூழல் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் தங்குதடையின்றி நடைபெறும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கும். தொழில் விரிவுபடுத்தும் போது பற்றிய புதிய ஆலோசனை மேற்கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல் திறமை அதிகரிக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் நன்மை உண்டாகும். அவர்களால் சந்தோஷம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு திறம்பட செயல்படுவீங்க. பெண்கள் உங்களது செயல்களுக்கு மற்றவர்களது ஆதரவு கிடைக்கும்.
கலைத்துறையினர்கள் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. அரசியல் துறையினருக்கு மனதில் தைரியம் உண்டாகும். மாணவர்களுக்கு எதிர்பாராத அனுபவங்களை பெறுவீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மிக அதிகமான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலை போராட்டமாக இருக்கும், சில இடங்களில் நேர்த்தியாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சன் சங்கடங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். விற்பனையும் வெற்றியும் பண வரவும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை கவனமாக ஈடுபடலாம். குடும்பத்திலிருந்து வந்த சிரமங்கள் குறையும். பிள்ளைகளுடைய நிம்மதி உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் ஆதரவான சூழல் இருக்கும். பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் உயர்வும் பண வரவும் அதிகரிக்கும். தொழில்நுட்பத்தை பயன்படுத்த சரியான நேரம் அது. குடும்பத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். பிள்ளைகளால் சில சிரமங்கள் வரலாம். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். குடும்பத்திற்காக பொருள் வரவை அதிகரிப்பதால் கவனம் செலுத்தலாம். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் வெற்றியும் சிறப்பும் அடைவீங்க. புதிய முதலீடுகளை தைரியமாக இறங்கலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி இன்பம் துன்ப பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருப்பதால் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவுக்கு வரும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றில் சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே லாபம் காண முடியும். பண விஷயங்களை பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது, உத்தமம். வம்பு வழக்கில் சாதகமான பலன்கள் உண்டாகும். கொடுத்த கடன்கள் வசூலாகும் காலம் தாமதம் ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பெரிய முதலீடுகளில் செய்ய நினைக்கும் காரியங்கள் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. எதிர்பார்க்கும் லாபங்களை பெற இயலாது. தொழிலாளர்கள் வீண் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். அடுத்ததாக ஹஸ்த நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றங்கள் தாமதப்பட்டாலும் கௌரவமான பதவிகள் பெற முடியும். உயர் அதிகாரிகளின் ஆதரவும் உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பும் உங்களின் வேலை பளுவை குறைக்கும். பணியில் நிமி நிமித்தமான நிலைகள் ஏற்பட்டாலும் சில நேரங்களில் பிறர் செய்யும் தவறுகளுக்கு பொறுப்பேற்கக்கூடிய சூழல் உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்ததாக chithirai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் எடுக்கும் காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் சோர்வு, தூக்கமின்மை, மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடும். நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். பண வரவுகளில் தடைகள் உண்டாகக்கூடிய காலம் என்பதால் வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. பிறருக்கு கொடுக்கும் பணத்தையும் எளிதில் வசூலிக்க முடியாத நிலைகள் ஏற்படக்கூடும். திருமண சுபகாரிய முயற்சிகள் சற்று தள்ளி வைப்பது நல்லதுங்க. புத்திர வழியில் சுப செலவுகள் ஏற்படக்கூடும். பணிபுரியும் பெண்களுக்கு வேலை பளு சற்றே அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணு சகஸ்கர நாமம் பாராயணம் செய்வது, பெருமாளை பூஜித்து வர எல்லா தடைகளும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.